G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அமோகமான மாசம் தான் அது. குரு பயிற்சி வேறு நடந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கவங்களும் சிறப்பாக செயல்படுவாங்க. அதே நேரம் ஒரே ஒரு கவலை மட்டும் மனசை அரிச்சுக்கிட்டே இருக்கும். அது என்னன்னா, எந்த வேலை எடுத்தாலும் கொஞ்சம் இழுத்து முடியுது இழுத்து முடியுதுன்ற கவலை மட்டும் இருக்கும். அந்த கவலை நீங்கணும்னா ஜூன் எட்டு வரைக்கும் நீங்க வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கும். அதற்கு பிறகு அதுவும் சரியாயிடும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க ரொம்ப சிறப்பா லாபம் பார்க்குற ஒரு நேரம் தான் அது. குறிப்பா வந்து இரும்பு, மின்சாரம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், அரசாங்க ஒப்பந்தத்துல தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து மிகுந்த யோகத்தை பார்ப்பாங்க. ஜவுளி யோகமும் உண்டு. ஸோ அதனால ஜவுளி தொழிலில் இருக்கிறவங்களும் நல்ல யோகம் பார்க்க வேண்டிய ஒரு நேரம் தான் அது. குடும்பத்துல வந்து சந்தோஷம் கரை புரண்டு ஓடும். எல்லா குடும்ப உறுப்பினரும் ரொம்ப மிகுந்த மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஒரு சில குடும்பத்துல கோடைகால கொண்டாட்டங்களை கழிக்கிறதுக்கு திட்டங்கள் போடுவாங்க. அதன்படி போயிட்டு வருவாங்க. குழந்தைங்களுடைய கல்வியை பத்தி நீங்க வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஸ்கூல் மாத்துறவங்க இல்லை நியூ அட்மிஷன் போடுறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து சிறப்பான ஒரு பள்ளியில சேர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனம் எடுத்தே ஆகணும். தாயோடைய உடல் ஆரோக்கியத்தையும் கவனம் எடுக்கணும். வாழ்க்கை துணையோடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து தங்கம் சேமிக்கும் ஆசை வரலாம். அந்த ஆசைப்படி அந்த தங்கத்தை சேமிக்கவும் நீங்க செய்வீங்க. இன்னும் ஒரு சிலருக்கு கார் வாங்கக்கூடிய எண்ணம் உண்டாகும், அல்லது இருக்கிற காரை மாற்றக்கூடிய எண்ணம் உருவாகும். இதெல்லாம் செய்ய முடியுமானா இதெல்லாம் இந்த மாசம் செய்யறதுக்கு சாத்தியமான விஷயம்தான். சந்திராஷ்டம தினங்கள்ல மட்டும் இந்த முறை கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இரவு நேரத்துல தேவையற்ற வண்டி வாகனங்களை பயன்படுத்த வேண்டாம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த ராசிக்காரங்க இந்த மாதம் நடக்கக்கூடிய பலன்களை அதிகரிச்சுக்கிறதுக்கு வழிபட வேண்டிய தெய்வங்கள் விநாயகர், வாராகி, ஆஞ்சநேயர்.